நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 19, 2025 கும்ப ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கும்பராசிக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாகவே இருக்க போகிறது. அதாவது சூரிய பகவான் மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால சில பேருக்கு ஒரு மட்டற்ற ஒரு தைரியமும் பலமும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இதுவரை இருந்து வந்த சோம்பல் தன்மையெல்லாம் ஓடி போயிடும். துணிஞ்சு எந்த ஒரு செயலையும் இறங்கக்கூடிய மிதமிஞ்சிய பலம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நிறைய பேர் கும்பராசிக்காரங்களை டம்ப், அதாவது உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ஒரு ஆள், உங்ககிட்ட வேலை கொடுக்கறதுக்கு கம்முனே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பின்னாடி உங்களை வச்சு பேசிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு முழுசாக அவங்களை பற்றி தெரியாது. நீங்கள் ஒரு முழு பொட்டென்ஷியல், மிக அதிகமான பலம் கொண்ட திறமையான புத்திசாலித்தனம் கொண்டவங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அது தெளிவுபடுத்தக்கூடிய காலகட்டம் வந்துட்டுருக்கு. சரிங்களா? ஒரு வேலையை உங்ககிட்ட கொடுக்கும்போது அதை அற்புதமாக கனக்கச்சிதமாக செஞ்சு முடிக்கிறதை பார்த்துட்டு இவரையா நம்ம தவறாக பேசணும் அப்படின்னு மற்றவங்க ஆச்சரியப்படுற மாதிரி நீங்கள் மாற போகிறீங்க. உங்களுடைய வேலை விஷயங்களில் இதுவரை இருந்து வந்த நெகட்டிவான சூழல்கள்லாம் மாறும். உங்கள் மேலே இருந்த தவறான அபிப்பிராயங்களை நீங்கள் செய்யக்கூடிய வேலையை வச்சு மற்றவங்க உணர்ந்துக்குவாங்க. இவர் இயல்பாகவே ஒரு சிறப்பான ஒரு மனிதர் தான் அப்படிங்கிறத உணர்ந்துக்குவாங்க. கும்பராசிக்கு வாழ்க்கையில் இனிமேல் ஒரு ஏறுமுகம்தான். சரிங்களா? இதுவரை இருந்து வந்த தடைகள், தாமதங்கள், சோம்பல் தன்மை, எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்று மனசில் நினச்சிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இது சரியாக போகலைன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு காரியத்திலையும் முழு மூச்சாக செயலை இறங்க முடியாதவங்களுக்கும் கூட ஒரு புதுவிதமான தைரியம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. வருமானம் உயர்ந்தே தீரும், வருமானம் உங்களுக்கு வந்தே தீரும். சம்பள உயர்வு நிச்சயமாக உண்டு. பணம் உங்கள் பாக்கெட்டில் விழுந்துகிட்டே இருக்கும். கவலை வேண்டாம், கவலை வேண்டாம். கும்பராசிக்கு இனிமேல் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்கப் போகிறது. ஜெயிக்க போகிறீங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய உன்னதமான நிலைக்கு போக போகிறீங்க. நன்றி.